நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சினிமாவை விமர்சனம் பண்ணக்கூடிய தகுதி தொடர்ந்து சினிமா பார்க்கும்பொழுது தன்னாலேயே வந்துடும். ஒரு சினிமாவை இப்படித்தான் விமர்சனம் பண்ணணும், இப்படி விமர்சனம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான விஷயத்தை தான் முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு சட்ட வரையறை இல்லை. இருந்தாலும் கூட சில படங்களை பற்றி சொல்கிற பொழுது அந்த சம்பந்தப்பட்ட படக்குழுவினருக்கு அது காயத்தை உண்டாக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். என்னென்னா, சினிமான்றது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய படைப்பு அல்ல, அது ஒரு கூட்டு முயற்சி, எல்லாருமே சேர்ந்து எடுக்கக்கூடியது. எல்லாருடைய பங்களிப்பில் தான் ஒரு சினிமா வந்து மிளிரும், அது வியாபார ரீதியில் வெற்றியும் பெறும். அதனால் ஒரு சின்ன விஷயத்துக்காக ஒட்டுமொத்த குழுவையும் நம்ம வந்து அதில் பாதாளத்தை தள்ளக்கூடிய விமர்சனத்தை முன்வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் மீடியா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்மளுடைய திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் நம்மளுடைய குழு கணித்திருக்கக்கூடிய விமர்சனத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய திரை விமர்சனத்தில் இடம்பெறக்கூடிய திரைப்படம் வருணன் காட் ஆஃப் வாட்டர் திரைப்படத்தினுடைய விமர்சனம். படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாமா? கதை என்ன அப்படின்னா, வடசென்னை பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். பொதுவாக இப்போ சமீப காலமாக எல்லா விதமான விஷயங்களையும் சினிமாவாக ஆக்கி பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் பரவலாகவே வந்துட்டு இருக்கு இல்லையா? இப்போ வடசென்னை அப்படி இருக்கிறோம், வடசென்னையில் ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து இன்றைக்கி சினிமாவாகவே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லா செயல்களையுமே கொண்டாடிக்கிட்டும் இருக்கோம். வடசென்னை அப்படின்னா கண்டிப்பாக படம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கோடம்பாக்கத்தில் நிலவி கொண்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால் மறுக்க முடியாது. வருணன் காட் ஆஃப் வாட்டர் திரைப்படத்தினுடைய கதை வடசென்னை பின்புலத்தில் நடக்குது. ரெண்டு வாட்டர் can supply பண்ணக்கூடியவர்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய சம்பவம் தான். வாட்டர் can அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ். ஏன்னா தண்ணி பிஸ்னஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக சொன்னால் கூட இன்றைக்கி மல்டி க்ரோஸில் அது இன்றைக்கி பெரிய அளவுக்கு வியாபாரத்தில் வணிக சந்தையில் ஒரு பெரிய விஷயத்தை பண்ணிக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் மறக்க முடியாது. அதனால் வாட்டர் சப்ளை பண்ணக்கூடிய ரெண்டு நிறுவனங்கள், அந்த ரெண்டு நிறுவனங்களுக்குள் நடக்கக்கூடிய சம்பவங்கள். பொதுவாக அந்த வாட்டர் வந்து சப்ளை பண்ணுறப்ப அன்றாட தேவை இல்லையா, நம்மளுக்கு தண்ணி தேவைன்னா உடனே ஒரு வாட்டர் can வாங்கணும் அப்படிங்கிறது தோணும். அப்படி வாட்டர் can வாங்கக்கூடிய மக்களுக்கு எது இலகுவாக கிடைக்குதோ அதை பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது யதார்த்தம். ஆனால் அப்படி கிடைக்காத பட்சத்தில் அவர்கள் இன்னொரு வாட்டர் can வாங்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். அப்போ அந்த வாட்டர் can சப்ளைக்கும் ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த சப்ளையர்களுக்கும் இடையில வந்து பெரிய போட்டிகள் நிலவும். அது வந்து சண்டையை கொண்டு நடக்கும். இது யதார்த்தமான உண்மை. இதுதான் படத்தினுடைய ஒன்லைனாக தூக்கியிருக்காங்க. ராதாரவி, சரண்ராஜ் இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டர் சப்ளை நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, வாட்டர் can business பண்ணுறாங்க. ராதாரவி ரொம்ப நேர்மையாக வெறும் தண்ணி பிஸ்னஸ் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களும் அதை தான் பண்ணுறாங்க. சரண்ராஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து கொஞ்சம் அவருடைய ஒய்ஃப், அவருடைய மச்சினன், அப்புறம் இப்படி ஒரு கூட்டு குடும்பத்தோடு இருக்கக்கூடியவர். அவர் என்னதான் நினைச்சாலும் கூட அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய எண்ணத்தை அவருடைய செயலை வடிவமாக்குறதே கிடையாது. முழுக்க முழுக்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, வாட்டர் can சப்ளையோடு சேர்ந்து அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கும் நிறைய பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சுண்டக்கஞ்சி, அப்புறம் வந்து ரைஸ் கீர், இது மாதிரியான ரைஸ் பீர், இது மாதிரியான விஷயங்கள் சப்ளை பண்ணுறதுக்கான வேலைகளை அடிமட்டமாக, அதாவது அண்டர் கிரவுண்டில் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இதனால் என்ன ஆகுது, வாட்டர் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் அப்படியே டல் அடிக்க ஆரம்பிக்குது. இவங்க தண்ணி கிடைக்கல அப்படின்னா இந்த ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் ராதாரவி வாட்டர் சப்ளை பண்ணுறவங்க கிட்ட எனக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதனால் கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு இவங்க கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரச்சனை ஆரம்பிக்குது. ஸோ நாங்கள் கொடுத்த கஸ்டமர்கிட்ட, நாங்கள் வச்சிருக்கக்கூடிய கஸ்டமர்கிட்ட உங்களுடைய வாட்டர் கேனை எப்படி நீ சப்ளை பண்ண அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக வலுக்க ஆரம்பிக்குது. ஸோ ஏற்கனவே சரண்ராஜுடைய ஒய்ஃபுடைய தம்பிக்கும் அந்த க வாட்டர் பிஸ்னஸில் வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடியவருக்கும் ஒரு சின்ன தகராறு. இந்த தகராறு மத்தியில் சரண்ராஜுடைய மனைவியை அந்த தகராறுக்கு சம்பந்தப்பட்ட அந்த மனிதர் கொன்னுடுறார். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ரிவெஞ்ச் உருவாகுது. ஸோ இந்த ரிவெஞ்ச் உருவானதுக்கு மத்தியில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளை கதை போகுது. பொதுவாகவே போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னோடனே அங்கே இருக்கக்கூடிய காவலர்களுக்கெல்லாம் வந்து பொதுவாக எல்லா வேலைகளும் செஞ்சுட்ருப்பாங்க, யதார்த்தமான வேலைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. ஒரு போலீஸ்னால் காவல்துறை உங்களுடைய நண்பன் அப்படின்ட்டு. ஆனால் எல்லாருமே அந்த காவல் நிலையத்தில் எல்லாருமே செகண்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மெயின் பிஸ்னஸ் போலீஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறது, இன்னொன்று அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கும். அந்த இதுக்கு வந்து ஒரு போலீஸ் உயர் அதிகாரி வர்றார். அவர் வந்து ரொம்ப ரொம்ப நேர்மையானவர். அப்போ நேர்மையானவர் வந்து ராதாரவியோட பேச ஆரம்பிக்கிறார். நம்மளுடைய பிஸ்னஸ் ரொம்ப டல்லாகிட்டு இருக்கே, நம்ம என்ன ஒன்று செய்வோமா, நான் உனக்கு எல்லா விதமான சப்போர்ட் பண்ணோம், நம்ம ரெண்டாவதாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாமே அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. ஸோ ரெண்டாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதும், ஏற்கனவே சரண்ராஜுடைய குடும்பத்தில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய குழப்படிக்கு மத்தியிலும் இந்த ரெண்டு வாட்டர் can supply நிறுவனங்களுக்கும் ஏற்படக்கூடிய போட்டிகளுக்கு மத்தியில் இது எங்கு போய் சேருது, இதுக்கிடையில் ஒரு இளம் காதல் ஜோடிகள், அந்த காதல் ஜோடிகளுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய சம்பாஷணைகள் வட சென்னையில் முழுக்க முழுக்க இந்த கோடை காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாட்டர் கேனை நம்பியே வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இந்த வருணன் காட் ஆஃப் வாட்டர் ஒரு நீர் பாய்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். படத்தினுடைய கிளைமேக்ஸ் யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தில் போய் முடியுது. ரொம்ப இயல்பாக சம்பவங்களை கோர்த்து ஒரு திரைப்படத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் இந்த குழுவினர். சரி, படத்தினுடைய கதையை சொல்லியாச்சு. இந்த படத்தினுடைய டெக்னீஷியன் டீமை பற்றி பேசலாமா? யாக்கை ஃபிலிம்ஸ்க்காக கார்த்திக் ஸ்ரீதரன் தயாரித்திருக்கக்கூடிய இந்த வருணன் காட் ஆஃப் வாட்டர் ரொம்ப அருமையான திரைப்படம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட ஒரு சில விஷயங்கள் நம்மளை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அசந்து போகிற அளவுக்கு இல்லாமல், அசர வைக்கக்கூடிய அளவுக்கு இல்லாமல் ரொம்ப சோர்ந்து போக வைக்கக்கூடிய சூழலை உண்டாக்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் மறுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, வடசென்னையில் எத்தனையோ படங்கள் பார்த்துட்டோம், அதிலிருந்து விறுவிறுப்பு இதில் கொஞ்சம் மைனஸ் அப்படிங்கிறத நம்ம சத்தம் போட்டே சொல்லிடலாம். சரியா? கார்த்திக் ஸ்ரீதரனுடைய தயாரிப்பில் வந்திருக்கக்கூடிய படத்துக்கு இசை வந்து பாபு சசி அப்படிங்கிறவர் பண்ணியிருக்கார். இதில் ஒரு பாட்டு இருக்குது, புள்ளிங்கோ. எல்லாருமே இதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கெட்டப்பான பிள்ளைகளாக தான் இருக்காங்க.
வட சென்னை அப்படின்னா கானா, அது கூடவே சேர்ந்திருக்கக்கூடிய ஹேர்கட்டு, அந்த ஸ்டைலு, அந்த கா உடை, பாவனைகள், பேச்சு எல்லாமே அப்படியே ஒரு இயல்பாகவே ஒரு வட சென்னைக்கே உரிய இந்த புள்ளிங்கோ அப்படிங்கிறக்கூடிய அந்த வட்டத்துக்குட்பட்ட பிள்ளைங்க இருக்கக்கூடிய பகுதியை அப்படியே படமாக கேப்சர் பண்ணியிருக்காங்க. அதுக்கான பின்னணி இசையில் ஒரு பாட்டு வச்சுருக்காங்க. எல்லாருக்குமே அந்த பாட்டு பிடிக்கும். ஆனால் நமக்கு என்னவோ தெரியல, நம்மளுடைய டீமில் பார்த்த பல பேருக்கு வந்து அந்த படம் வந்து கொஞ்சம் அந்த பாட்டு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அந்நியப்பட்டே இருந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் வெளிப்படையாக சொல்லிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒருவேளை ஒரு சாராருக்கு இந்த பாடல் பிடிக்காமையும் போகலாம் அப்படிங்கிறத நான் வந்து சுட்டி காட்டுறேன். ஓகேவா? இந்த படத்திற்கான டிஓபி பற்றி பார்க்கலாம். ஒளிப்பதிவு யார் பண்ணியிருக்காங்கன்னா ஸ்ரீராம சந்தோஷ் பண்ணியிருக்கார். ஸ்ரீராம் சந்தோஷ் இந்த படத்துக்கான ஒளிப்பதிவில் தன்னுடைய வேலையை வடசென்னையை அப்படி ஒட்டுமொத்தமாக காட்சிப்படுத்துவதற்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருக்கார். ஸ்ரீராம சந்தோஷ்க்கு பாராட்டுக்கள் அப்படின்னு சொன்னாலும் ஏற்கனவே வந்த முந்தைய வடசென்னை திரைப்படங்களுக்கு மத்தியில் இணையாக இந்த படம் தன்னுடைய ஒளிப்பதிவால் கவனத்தை ஈர்த்திருக்கிறாரா என்றால் கொஞ்சம் தொய்வு நிலையில் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். சரியா? அடுத்து படத்தினுடைய படத்தொகுப்பு. படத்தொகுப்பு எடிட்டு யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா முத்தையன் பண்ணியிருக்கார். ஸோ முத்தையனுடைய படத்தொகுப்பு படத்திற்கு கொஞ்சம் பலம் சேர்த்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சரியா? அதே போல் ஸ்டண்ட்டு, சண்டைகள், படம் முழுக்க நிறைய சண்டை காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. அதன் தினேஷ் சுப்பராயனுடைய சண்டை காட்சிகள் படத்திற்கு கொஞ்சம் விறுவிறுப்பை சேர்த்து கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த விறுவிறுப்பு கொஞ்சம் சேர்ந்து இருக்கிறதுனால படத்தொகுப்புக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்க முடியுது. மற்றபடி இயல்பான கதையில் இந்த சண்டை காட்சிகள் வர்றதுனால கொஞ்சம் விறுவிறுப்பாகவும் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் போகுது அப்படின்னே சொல்ல முடியுது. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் பார்த்தீங்கன்னா ஜெய வேல்முருகன். ஜெய வேல்முருகன் இந்த படத்திற்கான ஒட்டுமொத்தமான பலமான விஷயத்தை தூக்கி சுமந்திருக்கிறார். ஏன்னா ஒரு படத்தினுடைய captain of the ship, captain of the ship வந்து படத்தினுடைய ஜெய வேல்முருகன். அவர் தான் படத்தினுடைய டைரக்டர், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாமே. So Varunan God of water அப்படின்னா ரெண்டு வாட்டர் can supply பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கு பின்னணியில் வச்சுக்கிட்டு ஒரு வாட்டரை சப்ளை பண்ணுறதுனால என்ன பிரச்சனைகள் ஏற்படும்? தண்ணி தானப்பா அப்படின்னு பார்க்குறீங்க. இல்லைங்க, ரத்த ஆறே ஓடுற அளவுக்கு ஒரு பிரச்சனை ஒளிஞ்சிக்கிட்டு இருந்திருக்குங்க அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப தெளிவாக யதார்த்தமான திரைக்கதை நகர்வின் மூலமாக சில வசன காட்சிகள் மூலமாக கவனத்தை ஈர்த்திருக்கிறார் ஜெய வேல்முருகன். அவருக்கு நம்மளுடைய பாராட்டுக்களை சொல்லலாம். ஏன்னா வருணன் அப்படிங்கிற தமிழ் பெயர் பெறுறதுனால காட் ஆஃப் வாட்டர் அப்படிங்கிற ஆங்கில சப் கேப்ஷன் கொடுத்தாலும் கூட வருணன் அப்படிங்கிற அந்த பெயர் வந்து உள்ளபடியாகவே நம்மளுக்கு வந்து கடவுளுடைய அந்த வருண பகவானுடைய ஞாபகத்தை கொண்டு வந்ததும் தண்ணீர் அப்படின்னாவே வருணன் அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்தியதற்காகவே இந்த இயக்குனரை நம்ம பாராட்டணும் அப்படிங்கிறத நம்ம குழு தீர்மானிக்குது. சரியா? படத்தை பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஏதாவது சொல்ல பிரியப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு போஸ்ட் பண்ணுங்க. இந்த படத்திற்கு என்ன ரேட்டிங் தரணும்னு நீங்கள் பிரியப்படுறீங்க? வருணன் காட் ஆஃப் வாட்டருக்கு நீங்கள் தரக்கூடிய ரேங்க் என்ன, மார்க் என்ன அப்படிங்கிறத நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கீழே வந்து போஸ்ட் பண்ணுங்கள். சரியா? உங்களுடைய ரேட்டிங் என்ன இருக்குன்னு பார்ப்போம். மீண்டும் அடுத்த ஒரு திரை விமர்சனத்தில் இன்னொரு ஆகச்சிறந்த படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். ஆமாம், சொல்ல மறந்துட்ட பாருங்கள், இந்த படத்தை போய் பாருங்கள் தேட்டரில். பார்க்கக்கூடிய படமான்னு கேட்டால் நிச்சயமாக பார்க்கக்கூடிய திரைப்படம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த திரை விமர்சனத்தில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.